புத்தர் ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தார். அப்போது அவரை பார்ப்பதற்கு ஒரு இளைஞன் வந்தான். வெகு தொலைவு நடந்து வந்தவன் புத்தரை பார்த்ததும் கதறி அழுதான். அவன் அழுது முடிக்கும் வரை பொறுத்திருந்த புத்தர் கனிவாக கேட்டார், சகோதரா, ஏன் இப்படி கண்ணீர் சிந்துகிறாய்? உனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை என்னிடம் சொல் என்றார் புத்தர். பகவானே, என் வாழ்க்கையில் நான் எல்லையற்ற துன்பங்களை அனுபவித்து வருகிறேன். எடுத்த எதிலும் தோல்வி, தாங்க முடியாத துயரம், ஆதரவுக்கென்று எனக்கு யாரும் இல்லை. என் மனம் மிகவும் பலவீனமாக போய்விட்டது. எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என கண்ணீர் மல்க கேட்டான். புத்தர் அன்புடன் அவன் கையில் தண்ணீர் குவளையை கொடுத்தார். பிறகு உப்பையும் கொடுத்துவிட்டு, சகோதரா, இக்குவளையில் உப்பிட்டு கலக்கு, பின் அதை அருந்து என கூறினார். அவன் உப்பை குவளையில் இட்டு கலக்கி அருந்தி பார்த்தான். 2 மிடறு குடிப்பதற்குள் அவன் முகம் கோணியது. மேற்கொண்டு குடிக்க முடியாமல் அப்படியே கீழே வைத்து விட்டு சொன்னான், என்னால் இந்த தண்ணீரை குடிக்க முடியவில்லை பகவானே, மிகவும் கரிக்கிறது. புத்தர் மீண்டும், இதோ அதே அளவு உப்பை தருகிறேன், இதை நீ எதிரில் இருக்கும் அந்த குளத்தில் கரைத்துவிடு என்றார். புத்தர் சொன்னபடியே அவன் அந்த உப்பை எதிரில் இருந்த குளத்தில் கரைத்தான். இப்போது அந்த குளத்து நீரை குடிக்கச் சொன்னார் புத்தர். உப்பு கரைக்கப்பட்ட போதும் குளத்து நீரில் உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை. அந்த இளைஞன் போதுமான அளவு நீர் குடித்துவிட்டு கரைக்கு வந்தான். நீ சிறிய குவளையில் இருந்த நீரிலும் பிறகு இந்த குளத்து நீரிலும் கரைத்தது ஒரே அளவான உப்புதான். ஆனால் சிறிய குவளையில் தண்ணீர் கொஞ்சம்தான் இருந்தது. அதனால்தான் கரிப்பு சுவை அதிகமாக இருந்தது. எனவே உன்னால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை. ஆனால் இதே உப்பு குளத்து நீரில் கரைக்கப்பட்டிருந்தாலும் அதே நீரின் உப்பு சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை. நம் துயரங்கள் என்பவை உப்பைப் போலத்தான். இவை வாழ்க்கை நெடுகிலும் வந்து கொண்டே இருக்கும். இவற்றை தவிர்க்கவே முடியாது. ஆனால் நம்மால் நம் மனதை விசாலமாக்க முடியும். இப்போது உன் மனது அந்த சிறிய குவளை போல உள்ளது. அதனால்தான் வாழ்க்கை சிரமங்கள் உனக்கு இந்த அளவு துயரம் அளிக்கிறது என்று புத்தர் கூறினார். Thanks for watching.